லட்சம் செலவில் நான்கு புதிய டென்டல் சேர்கள் அமைக்கப்பட்டு அதிநவீன டென்டல் சேர் என்கின்ற வகையில் இன்றைக்கு அந்த அவைகளும் இன்றைக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, இன்னொரு புதிய நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சியோடு இணைத்து அது செய்யப்பட்டது. உணவு ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட் என்று சொல்லப்படுகிற அந்த துறையின் மூலம் இந்த கோவை மாநகரில் உணவு கூடங்களில் பணியாற்றுபவர்கள், சாலையோரங்களில் உணவு கூடங்களை வைத்து நடத்துபவர்கள், இவர்களுக்கெல்லாம் பரிசோதனை செய்து மலேரியா தடுப்பூசி இன்றைக்கு போடப்பட்டிருக்கிறது. அந்த உணவு வேலை செய்பவர்களுக்கு, உணவு தயாரிப்பவர்களுக்கு, உணவு வழங்குபவர்களுக்கு மலேரியா பாதிப்பு இருந்தால் அவர்கள் தும்மும் போதோ இருமும் போதோ அந்த பாதிப்பு உணவுகளின் வழியே பயனாளர்களை சென்றடையும். எனவே அந்த பாதிப்பை தடுப்பதற்கு அந்த உணவு கூடங்களில் பணியாற்றுபவர்களுக்கு அல்லது சாலை ஓரங்களில் உணவு உணவு கடைகளை வைத்திருப்பவர்களுக்கு இன்றைக்கு மலேரியா தடுப்பூசி போடும் திட்டம் ஒன்று தற்பொழுது தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு இந்த மருத்துவமனையில் தொடங்கி வைத்திருக்கிறோம். ஏற்கனவே கோவையை பொறுத்தவரை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் நகர்ப்புற நலவாழ்வு மையம் என்கின்ற ஒரு திட்டத்தை எழுநூத்தி எட்டு மருத்துவமனைகளை தமிழ்நாட்டில் தொடங்கி வைத்தார்கள். ஒரு முறை முதலமைச்சர் அவர்கள் டெல்லிக்கு சென்றிருந்த போது டெல்லியில் ஆம் ஆத்மி மொஹல்லா கிளினிக்ஸ் என்று சொல்லக்கூடிய மருத்துவமனைகள் மக்கள் நெருக்கடி மிகுந்த இடங்களில் இருப்பதை கண்டறிந்து தமிழ்நாட்டிலும் அது போன்ற மருத்துவமனைகளை ஒரு எழுநூத்தி எட்டு இடங்களில் அமைப்போம் என்று அறிவித்து சட்டமன்றத்தில் நூத்தி பத்து விதியின் கீழ் அறிவித்தார்கள். அவர் அறிவித்ததற்கு பிறகு அந்த மருத்துவமனைகள் எழுநூத்தி எட்டும் இன்றைக்கு திறந்து வைக்கப்பட்டது. அதில் சென்னைக்கு அடுத்து சென்னையில் இருநூறு வட்டங்களுக்கு இருநூறு, சென்னைக்கு அடுத்து அதிகமான நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் திறந்து வைக்கப்பட்டது கோவையில் தான். கோவையில் மட்டும் இன்றைக்கு எழுபத்தி ரெண்டு நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் திறந்து வைக்கப்பட்டது. கோவை மாநகராட்சியில் அறுபத்தி நான்கும், பொள்ளாச்சி நகராட்சியில் ரெண்டும், மேட்டுப்பாளையம் மேட்டுப்பாளையம் நகராட்சியில் ஒன்றும், வால்பாறை நகராட்சியில் மூன்றும், கூடலூர் கவுண்டம்பாளையம் நகராட்சிகளில் ஒவ்வொன்றும், கருத்தம்பட்டி நகராட்சியில் ஒன்றும் என்று ரூபாய் பதினெட்டு கோடி செலவில் எழுபத்தி ரெண்டு நகர்ப்புற கோவையில் மருத்துவ கட்டமைப்பு என்பது தொடர்ச்சியாக மேம்படுத்தி வருகிறது மேம்படுத்தப்பட்டு வருகிறது. நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் மாநகராட்சியின் ஆணையர் அவர்களும் சொன்னார்கள், இப்பொழுது திறந்து வைக்கப்பட்டிருக்கிற நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்களைப் போலவே இப்பொழுது ஒரு மூன்று திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது, ரெண்டு நேரடியாக போய் திறந்து வைத்திருக்கிறோம், இன்னமும் ஐந்து கட்டுமான பணியில் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே கோவை மாவட்டம் மக்கள் நல்வாழ்வுத்துறையில் குறிப்பாக மருத்துவ பணிகளில் தன்னிறைவு பெற்ற மாவட்டமாக இன்றைக்கு இருந்து வருகிறது என்பதை மகிழ்ச்சியோடு எடுத்து கூறி இந்த சிறப்பான நிகழ்ச்சியை ஒரு குறுகிய கால இடைவெளியில் இந்த அளவுக்கு செய்து முடித்திருக்கிற மரியாதைக்குரிய இந்த கல்லூரியின் முதல்வர் அவர்கள், உண்மையிலேயே இந்த கல்லூரியின் முதல்வர் அவர்கள் அவர் பொறுப்பேற்றதற்கு பிறகு இந்த கல்லூரி நிர்வாகத்தை வழிநடத்துவது, கல்லூரி மருத்துவமனையின் கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கு உறுதுணையாக இருப்பது, ஒரு கட்டுக்கோப்பாக நிர்வாகத்தினரை அழைத்து செல்வது என்கின்ற வகையில் மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார். எனக்கு தெரிந்து எந்த விழாவிலும் முதல்வர் பெயர் சொல்லி அந்த நிர்வாகத்தில் பணியாற்றுகிற மருத்துவர்களோ மருத்துவம் சார்ந்த களப்பணியாளர்களோ அவருக்காக கைத்தட்டியதை எங்கே பார்க்க எங்கேயும் பார்க்கவில்லை. இங்கேதான் அது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் உங்களுடன் இணைந்து இந்த கட்டமைப்பை மேம்படுத்தியிருக்கிற அவருக்கு இந்த நிகழ்ச்சியின் சார்பில் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்து, எல்லா வகையிலும் நம்முடைய இந்த மாவட்டத்தின் ஆட்சித்தலைவர், இங்கே பார்க்கிறோம் இந்த மேடையில் மாவட்டத்தின் ஆட்சித்தலைவரும் மிக சிறிய வயதுள்ள ஒரு இளைஞர். அதே போல் நம்முடைய மாநகராட்சியின் ஆணையர் அவர்கள் ஏற்கனவே சென்னை மாநகராட்சியில் துணை ஆணையராக மிக சுறுசுறுப்பாக பணியாற்றிய ஒரு இளைஞர். அதே போலவே நம்முடைய பிரசாத் அவர்கள், நம்முடைய டெபுட்டி அசிஸ்டன்ட் கலெக்டர் பிரசாத் ஒரு டாக்டராக இருந்து இன்றைக்கு ஐஏஎஸ் அலுவலராக வந்து இங்கே கோவையில் அசிஸ்டன்ட் கலெக்டராக பணியாற்றி கொண்டிருப்பவர். இந்த மூன்று இளைஞர்களும் இன்றைக்கு கோவையை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி செல்லுகிறார்கள். அந்த வகையில் இவர்கள் ஒன்று கூடி நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் இப்போ வரு வரும்போது சொன்னார், பக்கத்திலே இருக்கிற ஒரு தொன்மை, இந்த எதிரிலே இருக்கிற இந்த கட்டிடம் ஒரு நூறு ஆண்டுகளுக்கும் மேலான ஒரு பழமை வாய்ந்த கட்டிடம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுகளில் கட்டப்பட்டது என்கிறார்கள். அப்படியானால் ஏறத்தாழ ஒரு நூத்தி பதினேழு பதினெட்டு ஆண்டுகளை கடந்த கட்டிடம், ஹெரிட்டேஜ் பில்டிங் என்று சொல்வார்கள். இந்த தொன்மையான கட்டிடத்தை அப்படியே விட்டால் அது பயன்படுத்துவதற்கு ஏதுவான கட்டிடமாக இல்லாமல் போகும். நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் சிஎஸ்ஆர் என்று சொல்லப்படுகிற நிதி ஆதாரத்தின் மூலம் ஒரு நாலு நாலரை கோடி செலவில் தொன்மை மாறாமல் அந்த கட்டிடத்தை புதுப்பித்து மருத்துவமனையின் கட்டிட மருத்துவமனையின் பயன்பாட்டுக்கு வருவதற்கு நடவடிக்கை எடுத்து வருகிறார். எனவே அவரையும் மாவட்ட ஆட்சி நிர்வாகத்தையும் மனதார பாராட்டி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி உரை டாக்டர் டாக்டர் கண்ணதாசன் அவர்கள்.
அனைவருக்கும் மாலை வணக்கங்கள். இன்றைய தினம் நமது கோவை மாவட்டத்தில் எங்களுக்கு அளித்து திறந்து வைத்த நமது மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல் மக்கள் நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய கனிவான பணிவான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் எங்களுடன் உடனிருந்து எங்களுக்கு அனைத்து விதமான ஊக்கங்களை அளித்து அளித்து வரும் நமது மாவட்ட ஆட்சித்தலைவர், துணை ஆட்சியர், மேலும் மாமன்ற உறுப்பினர்கள், அனைத்து மருத்துவத்துறையை சார்ந்த மருத்துவர்கள், நிர்வாக அதிகாரிகள் அனைவருக்கும், பொதுமக்களுக்கும், செவிலியர்கள் மற்றும் அனைத்து தொழில்நுட்ப பணியாளர்களுக்கும் எங்களுடைய கனிவான நன்றிகளையும், மேலும் இந்த நிகழ்ச்சியினை அழகாக சுகாதாரமாக சுகாதாரமாக செய்து கொடுத்த தூய்மை பணியாளர் அனைவருக்கும், மேலும் நல வாரிய தலைவர் அவர்கள் திப்பம்பட்டி ஆறுசாமி ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய கனிவான நன்றிகளையும் மற்றும் ஊடக நண்பர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். என்றும் உங்களுடைய ஆதரவை வழங்க நான் கேட்டுக்கொள்கிறேன். மிக்க நன்றி.
இந்த நிகழ்ச்சியின் நிறைவாக நாட்டுப்பாட்டு.
जनगण मन अधिनायक।